D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் வயிற்று வலியை ஆயுர்வேத முறையில் நம்ம எப்படி அணுகுகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வயிற்று வலியை ஆயுர்வேதத்தில் சூலம் அப்படின்னு சொல்லுவோம். சூலம் அப்படின்னா ஒரு கூர்மையான ஆயுதத்தில் நம்ம குத்தும் பொழுது எப்படி ஒரு வலிக்கிறதோ, ஒரு பியர்சிங் பெயின், அதை வந்து ஆயுர்வேதத்தில் சூலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வலியை அதோடைய தன்மையை பொறுத்து அது வாதம் மாதிரி இருக்கா, பித்தத்தின் தன்மையுடையதாக இருக்கா, அல்லது கபத்தின் தன்மையுடையதாக இருக்கிறதான்னு பார்த்து அதற்கு ஏற்ற சிகிச்சைகளை நம்ம செய்வோம். இன்றைய பதிவில் வாதத்தினால் ஏற்படுகின்ற வலி, அதாவது வாதஜ சூலம் பற்றி சில கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நம்ம சாப்பிடுவதற்கு முன்னால் கடுமையான வலி இருக்கும், ஒரு சிலருக்கு சாப்பிட்ட பின் வலி இருக்கும், ஒரு சிலருக்கு செரிமானத்தின் பிறகு, அதாவது டியூரிங் the digestion அல்லது ஆஃப்டர் டைஜஷன் சொல்லுவோம், அப்படி கடுமையான வலி இருக்கும். இந்த வலியோட வயிற்று உப்புசம் இருக்கலாம். இந்த விலா பக்கத்து, அதாவது நம்மளுடைய இரண்டு பகுதியில் விலா பக்கத்திலும் கடுமையான வலி இருக்கலாம். யூரின் போகும்போதோ அல்லது மலம் கழிக்கும் போதோ வலி இருக்கலாம், அல்லது மூச்சு விடும் போதும் வலி இருக்கலாம். இப்படி பல வகையான வலி வயிற்றில் இருக்கலாம். அவர்களுக்கு ஏதேனும் உள்ளுறுப்புகளில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத கண்டறிந்து எந்த சீரியஸ் ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா அது தசை சார்ந்து வாதம் சார்ந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படி ஏன் வலி ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அடிப்படையாக பார்த்தோம்னா அவங்களுடைய உணவு முறை தான் ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அப்போ வாதத்தினால் ஏற்படுகின்ற வலிக்கு என்னென்ன அடிப்படை காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, இரவில் சரியாக தூக்கம் இல்லாமல் இருப்பது, அல்லது அதிகமான உடற்பயிற்சி செய்வது, அல்லது அதீத மனக்கவலை இருப்பது. அப்புறம் உணவுல பார்த்திங்கன்னா வாதத்தை அதிக அதிகரிக்கக்கூடிய துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை, வறட்சியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது. இன்றையோட உணவு பார்த்திங்கனாலே உணவு பழக்க வழக்கங்கள் இளைஞர்களுக்கு பெருமளவில் மாறிடுச்சு. இப்படி ஒரு நாள் இல்லை பல நாள் உணவுகளை சரியாக எடுத்துக்கொள்ளாமல் பட்டினி கிடப்பது, வறட்சியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது வயிற்றில் இருக்க வாதம் அதிகரிக்கும். உணவு செரிப்பதற்கு என்ன தேவை? நம்ம சீரான வாதம், சரியான பித்தம், பலமான கஃபம் என்ற மூன்றும் அடிப்படையாக இருந்தால்தான் நமக்கு உணவு செரிமானமாகும். அப்படி ஏதேனும் ஒன்று மாறி இருந்தால் அந்த இடத்துல பிரச்சனை இருக்கும். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா வாதம் வந்து அதிகரிக்குது. அப்போ என்னாகும்? நம்ம குடலை முழுவதுமாக வறட்சி அடைய வைக்கும். இந்த வறட்சியின் காரணமாக உணவு சீராக செரிக்காது, சீராக பசிக்காது. அப்போ அந்த அக்கினி, அந்த பசித்தீ மாறுபடும். அதை விஷமாக்னி அப்படின்னு சொல்வோம். அப்போ இவங்களுக்கு எந்த மருந்து கொடுத்தாலும் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத ஆயுர்வேத முறையில் பார்க்கலாம்.
வாதம் அப்படின்னாலே வறட்சியானது, இலகுவானது. அப்போ அவங்க உணவு கொடுக்கும் பொழுது நம்ம அந்த வறட்சியும் இலகுத்தன்மையும் குளிர்ச்சியும் மாற்ற வேண்டும். இது யாருக்கெல்லாம் வரும்? திடீர்னு ஃப்ரிட்ஜில் தண்ணி எடுத்து குடிக்கிறது, குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடும் பொழுது செரிமான கோளாறு இருக்கும். அப்போ அவர்களுக்கு உணவு கொடுக்கும் பொழுது இளம் சூடான உணவாக அவங்கள சாப்பிட சொல்லணும். அந்த உணவில் லேசான நெய் சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த வாதமானது கட்டுப்படும். மேலும் என்னென்ன சாப்பிட்லான்னா நம்ம கஞ்சி போன்ற உணவுகள் சிறந்தது. ஏன்னா ஏற்கனவே அங்கே செரிமான சக்தி கிடையாது. அப்போ நம்ம உடம்புக்கு உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய கொள்ளு, அரிசி, பூண்டு, கொஞ்சம் சீரகம் போட்டு கஞ்சி போன்ற உணவுகளை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு சீராக செரித்து அந்த வாதமும் கட்டுப்படும், உடல் வறட்சியும் அவங்களுக்கு நீங்கும். இரண்டாவதாக பார்த்தோம்னா சில மருந்துகளையும் உணவுகளையும் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். எடுத்துக்காட்டாக அஷ்டசூர்ணம், எண் பொடி அப்படின்னு சொல்லுவோம். ஆயுர்வேதத்தில் சுக்கு, மிளகு, திப்பலி, பெருங்காயம், கருஞ்சீரகம் இப்படி எட்டு வகையான பொருட்கள் கலந்த அஷ்டசூர்ணத்தை மோரோட கலந்து கொடுக்கலாம். இந்த மோரானது வாதத்தையும் கபத்தையும் நன்றாக குறைக்கும். அப்போ பொதுவான வயிற்று வலி இந்த அஷ்டசூர்ணத்தை மோரில் கலந்து சாப்பிடும் பொழுது நன்றாக குறைக்கும். வீட்டிலேயே என்ன கைவைத்தியம் பண்ணலாம் அப்படின்னா அந்த பெருங்காயத்தை லேசாக வறுத்து மோரில் கலந்து சாப்பிடலாம். தண்ணீரில் கொஞ்சம் சீரகமோ அல்லது சோம்போ போட்டு கொதிக்க வைத்து குடிக்கலாம். முதலில் உணவை வந்து கடினமான உணவிலிருந்து இலகுவான உணவாக மாற்ற வேண்டும். உடம்புக்கு எண்ணெய் தேய்த்து கொடுக்கலாம். நல்ல உணவு செரித்த பிறகு அவங்க குடலை வந்து நம்ம பலப்படுத்துவதற்காக நெய் போன்ற மருந்துகளை நம்ம கொடுக்கலாம். எடுத்துக்காட்டாக இந்துகாந்த கிருத்தம் அப்படின்னு ஆயுர்வேதாவில் இருக்குது. கிருத்தம் அப்படின்னா நெய். அந்த மூலிகைகளை நெய் வடிவில் நம்ம கொடுக்கும் பொழுது குடல் தசைகள் பலப்பட்டு வாதம் குறைந்து அவங்களுக்கு வயிற்று வலி இல்லாமல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சரி நேர்களே, இன்றைக்கு வாதத்தினால் ஏற்படுகின்ற வயிற்று வலியும் அதற்கான தீர்வுகளை பற்றிய ஆயுர்வேத குறிப்புகளை தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.